Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மருத்துவ குணம் நிறைந்த kandangathiri puli kulambu. இதை முள்ளு கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. இது காம்பு ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக தான் இருக்கும். இது கிராமத்தில் வேலியோரங்களெல்லாம் இந்த கத்திரிக்காய் வளரும். இது ஆஸ்துமா, சளி தொல்லை இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மருந்து இந்த காய். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது kandangathiri puli kulambu. இந்த கண்டாங்கத்திரிங்கிறது வேலி ஓரங்களெல்லாம் விளையிற காய். இது கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும். நிறைய முள் இருக்கும். காம்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும். ஆனால் இது ரொம்ப மருத்துவ பயன் இதில் ஜாஸ்தி. இது வந்து ஆஸ்துமா, வீசிங், நீண்ட நாள நெஞ்சு சளி, இது எல்லாத்தையும் இது கரைச்சிரும். அதுக்கு இந்த கத்திரிக்காய் கண்டத்தில் இருக்கிற சளியை அப்படியே கரைக்கிறதுனால தான் கண்டாங்கத்திரின்னு பேர் இதுக்கு. கண்டத்தில் இருக்கிற சளியை நல்லா கரைச்சிடும். இது நல்ல மருத்துவ குணமுள்ள கத்திரிக்காய், கத்திரிக்காய் மாதிரியே தான் இருக்கும். இது கண்டாங்கத்திரி. இதில் தான் இன்னைக்கு நம்ம puli kulambu செய்ய போகிறோம். அந்த pulikulambuக்கு தேவையான சாமான்கள்: தனியா, கடலைப்பருப்பு ஒரு சின்ன ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், வரமிளகா ஒரு பத்து எடுத்திருக்கேன். வரமிளகா ஒரு பத்து, கொஞ்சம் புளி, லெமன் சைஸ் புளியை ஊற வச்சிருக்கேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நறுக்கிற போது பார்த்து நறுக்கணும். முள் நிறையா இருக்கும், கொஞ்சம் பார்த்து நறுக்குங்க. நீள நீளமாக ரெண்டு நாலு பாகமாக நறுக்கி வச்சுக்கலாம். இளங்காயாக இருந்தால், இளம் விதையாக இருந்தால் இப்படியே நறுக்கிடுங்க. விதை முத்தலாக இருந்தால் விதையெல்லாம் எடுத்துட்டு இப்படி நறுக்கி வச்சுக்கோங்க. வானொலி வச்சு எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப்பு தனியா, ரெண்டு ஸ்பூன். மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன், நீங்க நார்மல் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். கொப்பரை போட்டு ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், அந்த சூட்டுக்கே அது சரியாயிடும். கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ஆஃப் பண்ணிடலாம். தட்டுக்கு வேற தட்டுக்கு மாத்திக்கலாம். இதை பாருங்க, வேற தட்டுல மாத்திட்டேன். ஆறுன பிறகு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, kandangathiri குழம்பு புளிக்குழம்பு செய்ய ஒரு மண் பாட்டு வச்சிருக்கேன். அதுல ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் நறுக்கி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலேயே வதங்கட்டும். நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்திருக்கேன். கரைச்சி தண்ணி எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசனை போக நல்லா கொதி வரட்டும். பாருங்க, பொடி அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை இப்படியே போட்டா கட்டி கட்டியா வரும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாத கரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த விழுத சேர்த்துக்கலாம் இதுல. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வர வர திக்காயி நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடும். kandangathiri puli kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த பானை சூட்டுக்கு இன்னும் ரொம்ப திக்காயிடும். இது போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு. இந்த பானை சூட்டுக்கே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சிட்டு இருக்கும். கொதிச்சு இன்னும் நல்லா திக்கா வந்துடும். இந்த ஸ்டேஜ் போதும், ஆஃப் பண்ணிடுறேன். kandangathiri puli kulambu ரெடி. நீங்களும் இதே போல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரும்பி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.